கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த புதிய நாளை நன்மையிலே மேன்மையிலே கொடுத்து தேவன் நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது எபேசியருக்கு எழுதின கடிதம் 1ஆம் அதிகாரம் 6வது வசனம். தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன் குறித்திருக்கிறார். முன் குறித்திருக்கிறார். அன்புக்குரியவர்களே, என்னை குறித்து இறைவனுக்கு ஒரு நோக்கம் இருக்குமா? என்னை குறித்து இறைவனுக்கு ஒரு திட்டம் இருக்குமா என்கிற கேள்வி அநேக மக்களுக்கு எழுவது உண்டு. என்னுடைய வாலிப பிராயத்துல ஒரு குருவானவர் என்னை சந்தித்து, தம்பி, எனக்கு ஒரு ஆசை, நீ ஒரு ஊழியக்காரனாக வர வேண்டும் என்று சொல்லி, உன்னுடைய எண்ணம் எப்படி இருக்கிறது? சரி என்று சொன்னால் நான் பேராயரோடு பேசி உன்னை இறையியல் கல்லூரிக்கு அனுப்புகிறேன் என்று சொல்லி என்னிடத்துல வந்தார். நான் சொன்னேன், ஐயா என்னால முடியாது, I am not worthy, நான் அதற்கு தகுதியானவன் அல்ல, என்னை விட்டு விடுங்கள் என்று சொல்லி ஒதுங்கி விட்டேன். இது நடந்தது 1972ஆம் ஆண்டு. ஆனால் 1978ஆம் ஆண்டு எனக்குள்ளே இறைவனுடைய தொடுதல் வந்த பொழுது, இறைவன் என்னை பயன்படுத்த விரும்புகிறார் என்பதை அறிந்து கொண்ட பொழுது, நான் எவ்வளவு தூரம் போனாலும் நான் ஆண்டவருக்கு தேவை என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார் என்று தெரிந்து கொண்ட பொழுது என்னை திருப்பணிக்காக ஊழியத்திற்காக அர்ப்பணித்தேன். அதற்கு பின்பு நான் படிக்கச் சென்றேன், வந்தேன், திருப்பணியில இருக்கிறேன். என் ஆண்டவருடைய முன் குறித்தலை நாம் புரிந்து கொள்வோம் என்று சொன்னால் காலம் தாழ்த்தாதபடிக்கு நாம் செல்வோம். ஆனாலும் கூட அதன் வழியாக ஆண்டவர் எனக்கு ஒரு பெரிய பாடத்தை கொடுத்தார் என்று அறிந்திருக்கிறேன். என் ஆண்டவருடைய திட்டத்தை நான் யோசிக்காதபடிக்கு என் சுய திட்டத்தை, சுய சித்தத்தை நான் முன் வைத்திருந்தேன். அப்படித்தான் ஒரு திருமணமாகாத ஊழியத்துல ஈடுபட விரும்பின ஒரு பெண்மணி, அநேக மக்கள் ஒரு சிறப்பான ஊழியத்தை செய்கிறார்களே, அந்த வாய்ப்புகள் எனக்கு வருவதில்லையே, என்னை ஆண்டவர் தெரிந்து கொண்டார் என்று எப்படி நான் ஏற்றுக்கொள்வது என்று கலக்கமுற்றவர்களாக வாழ்ந்தார்கள். பெரிய பெரிய ஊழியக்காரர்கள் என்று சொல்லுகிறவர்களை பார்த்த மாத்திரத்துல தன்னுடைய ஊழியம் எடுபடவில்லையோ என்கிற எண்ணங்கள் வந்துவிட்டது. இன்றைக்கும் கூட பல மக்களுக்கு அது உண்டு. சிலர் சிறுவர் ஊழியத்தை செய்வார்கள், சிலர் வாலிபர் மத்தியிலே செய்வார்கள், சிலர் ரேடியோ வழியாக, சிலர் வானொலி வழியாக, சிலர் டிவி வழியாக, சிலர் திருச்சபையில, சிலர் தெருக்களில, இப்படி பல ஊழியங்களுக்கு, சிலர் மருத்துவமனைகளில என்று அநேக ஊழியங்கள் இருக்கிறது. யாருக்கு எதை செய்ய வேண்டும் என்று இறைவன் விரும்புகிறாரோ, கொடுத்திருக்கிறாரோ அதை அவர்கள் நேர்த்தியாய் செய்ய வேண்டும். என்னை நம்பி அவர் தந்த பொறுப்பை அவர் வரும் வரை காத்துக் கொள்ள வேண்டும். அந்த வைராக்கியம் வேண்டும். இந்த பெண்மணிக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி. என் ஆண்டவருடைய அழைப்புக்கு செவி கொடுத்தேன், ஆனால் வல்லமையான காரியத்தை நான் செய்ய முடியவில்லை, என்னிடத்திலே குறையா, என் ஆண்டவர் என்னை பயன்படுத்த விரும்பவில்லையா என்ற கலக்கம் வந்தது. அவள் ஒரு நாள் இந்த கலக்கத்தோடு இந்த காலங்களிலே ஒரு நாள் கண்ணாடிக்கு முன் நின்று சென்று தன்னுடைய முகத்தை பார்த்தாள், தன்னுடைய உருவத்தை பார்த்தாள். அப்பொழுது அவளுக்கு ஒரு தோன்றியது, I am created by God in unique manner. என்ன மாதிரி வேற யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படியே ஒவ்வொருவரை குறித்தும் அந்த சிந்தை உண்டு. ஒவ்வொருவரையும் ஆண்டவர் உருவாக்கி இருக்கிறார், ஒரு நோக்கத்தோடு உருவாக்கி இருக்கிறார். ஆகவே எனக்கு இறைவன் தந்த அளவிலே நான் வாழ்க்கையை முற்படுகிறேன், ஊழியத்தை செய்கிறேன் ஒரு தீர்மானத்தை எடுத்தேன். நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, ஆட்டுக்கு வாழ ஆண்டவர் அளந்தான் வச்சிருக்காரு. யாரை கொண்டு எந்த பணியை செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறாரோ அந்த பணிகளிலே அவர்கள் நிறைவுகளை காண ஆண்டவர் வைத்திருக்கிறார். பாருங்கள், இங்க 7வது வசனத்துல அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகி மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. என் ஆண்டவர் என்னை முன்குறிக்கவில்லை என்று சொன்னால், என் ஆண்டவர் என்னை தெரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால், என் ஆண்டவர் அருளுகிற மீட்பின் சாயல் என் வாழ்க்கையில வந்திருப்பதற்கான வாய்ப்பே இல்லை. எபேசியருக்கு கடிதம் 1ஆம் அதிகாரம் 4வது வசனத்துல, தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றம் இல்லாதவருமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்திற்கு முன்னே இயேசு கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே. He was chosen us. He was sealed us. என் ஆண்டவருக்கு தேவை என்பது எப்போதோ அவர் முன்குறித்து விட்டார். அதை குறித்து கலக்கம் இல்லாதபடிக்கு என் ஆண்டவருடைய முன்குறிப்புக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ முற்படுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் சாமி. நீர் எங்களை முன்குறித்திருக்கிற என்பதை அறிந்த நாங்கள் அதற்கேற்ற வாழ்க்கை வாழ உதவி செய்யும் பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.